தமிழை பற்றி சொல்லுவார் இல்லை. இப்பதான் இங்கிலீஷில் அதை மொழிபெயர்த்து சொல்லியிருக்கிறார்கள்.
ம்.
ஆனால் மொழிபெயர்த்து சொன்னோன்னா என்னாச்சு தெரியுங்களா? ஆஹா, அப்போ தமிழும் தி கிளாசிக்கல் லாங்குவேஜ், தமிழும் உயர்தனி செம்மொழி வகையில் வைக்க வேண்டியது அப்படிங்கிறத உணர்ந்துக்கிட்டாங்க. அப்போ உயர்தனி செம்மொழி அப்படிங்கிற அமைப்பில் தமிழ் இப்போதான் சேர்த்துருக்காங்க. ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்திய அரசு ஒத்துக்கிட்டு இப்போ வந்து பரிந்துரைக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அதனால் ஒரு பெரிய பெருமை. இப்போ ஏன்னா நமக்கு தெரியாதுல்ல, இது ஆங்கிலத்தை சொன்னாலும் பாக்கி பேருக்கு தெரியும். நமக்குள்ள மறைவாக பேசி பழங்கதைகள் அது என்ன பயன் இருக்கு? ஆனால் இப்போதான் அதை மொழிபெயர்த்து சொன்னதும் சிறப்பாக இருக்கு. சரி, உலக அளவில் சொன்னீங்களே, இந்திய அளவில் எத்தனை மொழி இருக்கு? இந்திய அளவில் மொத்தம் 723 மொழி இருக்கு. இந்தியாவில் எத்தனை மொழி இருக்கு? 723 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 723 மொழிகள் இந்திய மொழி. இதில் 544 மொழி சிறந்த மொழி. இலக்கியம்லாம் இருக்கு, எழுத்தெல்லாம் இருக்கு. எப்படி பாருங்க, பேச்சு இருக்கும் ஆனால் எழுத்து இருக்கு. அது மாதிரி மொழிகளில் சில வகை உண்டு. அதனால 544 முழுமையான மொழி, அப்புறம் 179 இலக்கிய வகை. கொஞ்சம் மாற்றிங்க, 179 இலக்கிய மொழி தம்பி. 170 அப்படி ரைட்டு.
பெருசா எதனா இடம்
இலக்கிய மொழி 179. ரைட். 544 544 அது சும்மா கிளை மொழி. கிளை மொழின்னா பேசுவாங்க. இந்த குறவர் இனம் தெரியுமா? நரிக்குறவர்கள்னு இப்போ காணவங்களாம் பல்லவராயப்பேட்டையில் போனால் அங்கே ஒரு ஓரமாக இருக்காங்க, அப்படி இருக்கும். பசங்கிட்ட லேசாக கொரோனா காணும் இல்லை, இந்த படிக்க வந்துருக்காங்க சார், என் பக்கத்தில் உட்காந்துருக்கேன். அது மாதிரி பசங்க கலாட்டாவை சொல்கிறது. அது குறவர். அவங்க மொழி பேர் தெரியுமா உங்களுக்கு? வாக்கிரி போலின்னு பேர். நரிக்குறவர் மொழி என்ன? வாக்கிரி போலி. அது வந்து நரிக்குறவர். ஏன் அதை சொல்கிறோம்னாக்க, திருக்குறளை இப்போ அதில் மொழிபெயர்த்துருக்காங்க. அட நரிக்குறவர் பாஷை, அது பேர் வா இக்குரி வாக்கிரி போலி அப்படின்னு பேர் இருக்குது நரிக்குறவர். அதுக்கு எழுத்து கிடையாது, சும்மா பேச்சால தான் அப்படியே அவ்வளோதான் பாருங்க. அது மாதிரி வெறும் இந்த இப்போ தெலுங்கு இருக்கு பாருங்க, அது மாதிரி ஒரு நிலைக்கு வந்துடுது. தெலுங்கு பேசுவாங்க, எழுதவோ படிக்கவோ தெரியாது. ஆனால் நிறைய இந்த தெலுங்கு பேசுகிற இனம் என்னன்னு சொல்லுவோம், நாயுடுன்னு சொல்லுவோம் இல்லையா? அவங்கள வந்து தெலுங்குல வந்து இதை படிங்க அப்படின்னாக்க படிக்க தெரியாது, பேசுவோம் அப்படிமா. அதாவது அது கொஞ்சம் கொஞ்சமாக வழக்கு இழந்துக்கிட்டு வருது அது மாதிரி. ஆனால் வழக்கு இழக்காம அப்படியே இருக்குது. ஆக இந்திய மொழி 723ல நல்ல விழுமிய மொழியாக 179, கிளை மொழியாக 544 அப்படி இருக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதனால அதுல சரி, தமிழ் இலக்கியம் இருக்குல்ல, மொழியும்னு நமக்கு பாடம் இல்லை. அந்த மொழியும் அப்படிங்கிற முதல் கூறு எடுத்து, மொழியும் பிழையும் முதல்ல மொழி எடுத்து, அந்த மொழியில தமிழ் மொழி இருக்கு. மொழின்னு என்னங்க?
அதை இங்கிலீஷில் ஆட்டோ ஜெஸ்பர்சன் அப்படின்னு ஒருத்தர், ஜெஸ்பர்சன் சொல்லணும் ஜேஇஎஸ்ன்னு, ஆனால் ஸ்பெல்லிங் ஃப்ரெஞ்சுங்கிறனால ஒய்இஎஸ்ன்னு வரும். ஆட்டோ ஜெஸ்பர்சன் எஸ்பர்சன். அவர் என்ன சொல்றாருன்னா, என்னங்க மொழின்னா என்னன்னு அவர் கேட்டாங்க. What is language? Language is the vehicle of thought. என்னங்க? எண்ணங்களை சுமந்து செல்லும் வாகனம். மொழி என்பது எண்ணங்களை சுமந்து செல்லும் வாகனம். எப்படி? என்ன வாகனம்? என்ன வாகனம்? அதாவது மூணு சுழி போட்டு என்ன வாகனம்? மொழிங்கிறது என்னது? என்ன வாகனம்? நான் என்ன நினைக்கிறேங்கிறத எப்படி உங்கள்கிட்ட சொல்றது? சொல்லணும் இல்லை, அதான் அது. அப்போ நான் சொல்கிறேன், அது மொழிகிறேன், அதனால அது மொழியாக இருக்கிறது. அதனால எண்ணங்களை சுமந்து செல்லும் வாகனம். வாகனம்னு ஒரு வெஹிக்கிள், வெஹிக்கிள் ஆஃப் தாட். இங்கிலீஷில் அது vehicle of thought. Language is the vehicle of thought அப்படின்னு சொல்கிறத பார்க்குறோம். அதனால் எண்ணங்களை சுமந்து செல்லும் வாகனம், அதுதான் எண்ண ஊர்தி. ஊர்தி தமிழில் சொல்லுங்கள, எண்ண ஊர்தி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அது எண்ணங்களை சுமந்து செல்லும் அந்த மொழி. அந்த மொழியில் தமிழ் மொழி விழுமியது. விழுமியதுன்னா சிறந்ததுன்னு அர்த்தம். அப்போ அந்த விழுமிய மொழியாக இருக்கிறது, அது என்னங்க காரணம்? இலக்கிய வளமும் இலக்கண நலமும். இலக்கியம்னா என்னங்க? இலக்கை இயம்புவது, ஒரு டார்கெட், ஒரு எய்ம், ஒரு ஆம்பிஷன். உங்களுடைய கவனத்துக்கு எது அப்படின்னு இருக்கும்ல. இப்போ உங்களுக்கு எது எய்ம் ஆம்பிஷன் அப்படின்னாக்க ஆசிரியர் தொழில் தான். நமக்கு என்ன தொழில்? ஆசிரியர் தொழில் தான். இல்லை இல்லை தமிழ் பிஏ படிச்சு தமிழ் எம்ஏ படிச்சுட்டு ஐஏஎஸ் எழுதிட்டு கலெக்டராக போகிறேன், அதெல்லாம் வாய்ப்பு கிடையாது. ஆனால் நமக்கு என்னன்னாக்க ஆசிரியர் தொழில் தான். ஆசிரியர்னா என்னன்னு தெரியுமே உங்களுக்கு? அல்ல, ஆசுனா என்ன? குற்றம், எரிதல், போக்குதல். குற்றத்தை போக்கக்கூடிய மரபுல இருக்கிறோம் நாம. ஏப்பா எப்படி பாருங்க. அதனால அப்படி பாக்கி இந்த கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் படிச்சாலும் என்ன பண்ணுவான்? குற்றம் பண்ணுவான். எப்படி ஏடிஎம் மிஷினை உடைக்கிறது, அதுலேருந்து பணத்தை எப்படி எடுக்கிறது, அது இந்த திருட்டு வேலைக்கு தான் பயன்படுத்துவான். ஆனால் நம்மளுது அப்படி இல்லை. ஆசு எரிதல், அப்பா குற்றத்தை போக்குவது. தம்பி இப்படி இரு, அப்படி வாழு, இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்றது. அறநெறியை சொல்லுவது இல்லை, இறைநெறியை சொல்லுவது. அதை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பண்பு தான் இன்றியமையாத பண்பு. அப்பா அதனால தான் நமக்கு ஆசிரியர் அப்படின்னு பேர் இல்லை. அப்போ நாம் வந்து இந்த தொழில் வந்து நீங்கள் என்னவா இருக்கணும் அப்படின்னாக்கா ஆசிரியராக பரிணமிக்கணும். அப்போ அதில் நீங்கள் என்ன செய்யணும்னாக்கா அதில் வல்லமை உடையவர்களாக இருக்கணும். ஒரு பழமொழி உண்டு, வக்கத்தவனுக்கு வாத்தியார் வேலை. என்னது? வக்கத்தவனுக்கு வாத்தியார் வேலை, போக்கத்தவனுக்கு போலீஸ் வேலை. ஐயோ அது என்னது எப்படி அப்படின்னு கேட்டாக்க, வக்கத்தவன் இல்லை, தண்டகாரன் இல்லை. வேடிக்கை திருவாரூர்ல சண்முகவடிவேல்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் சொல்லுவார், சார் என்ன பையன் ரொம்ப மக்கா இருக்கான், மெதுவாக அவனை அந்த இதில் பாஸ்போர்ட் இருக்க பத்தாவது போட்டாக்க நான் வந்து அப்படியே அவனை வந்து அப்படியே வாத்தியார் வேலைக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க. என்ன மக்கா இருக்கான்னு. ஆமாம், அதுதான் எந்த விதமான தீமையும் இல்லை.
இப்போ கரண்ட் வேலைக்கு போனீங்கன்னு வச்சுங்க, பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு ஒயர் இருக்கு. ஆமாம், ரெண்டு ஒயர்னு ரெண்டையும் ஒரே ஒயரை தீர்த்து விட்டீங்கன்னா என்ன ஆகும்? பட்டார்னு ஃபீஸ் போடும், நமக்கு ஷாக் அடிச்சிடும்ல, ஆபத்து. சுரங்க வேலைக்கு போகிறீங்க, ஆபத்து. எந்த வேலைக்கு, பேங்க் வேலைக்கு போகிறீங்க கேஷியரா, அப்படி பேசிக்கிட்டே ஒரு நோட்டை கூட கொடுத்துட்டீங்கன்னு வச்சுங்க, 500, அவ்வளோதான் போச்சு, உங்களுக்கு தான் நஷ்டம் அது. அதனால் கேஷியராக இருக்கிறவனுக்கு ஒரு நாளைக்கு 100 ரூபாய் அலவன்ஸ் உண்டு. ஏன்னா இது மாதிரி இழப்பு வரும்னு. ஆனால் அதை தாண்டி வந்துடுங்க. அதுதான் நம்ம ஏவிசர் என்ன பண்ணுவார், ஒரு தடவைக்கு 10 தடவை எண்ணுவார் நம்ம கேஷியர். அப்புறம் அதை மிஷினில் போடுவார். ஆனால் ஒருத்தர் ஒரு மணி நேரம் ஆகிடுவார். அப்புறம் கரெக்டாக கதவை மட்டும் 3:30 சாத்திடுவார். யோ என்ன முதல்ல வந்துட்டேன், அப்படியா சரி உங்களுக்கு மட்டும் கொடு. அப்போ ஸ்லோ ப்ராசஸ். ஏன்னாக்கா ஐயோ நம்ம கைவிட்டு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு பாங்கு. அதனால் அதெல்லாம் என்ன ரிஸ்க்கு ஜாப் இல்லை, எதாக இருந்தாலும் ரிஸ்க்குங்க. ஆனால் ரிஸ்க் இல்லாத ஜாப் எது ரொம்ப நமக்கு துன்பம் தராதுனாக்கா ஆசிரியர் தொழில். கம்பராமாயணத்தை திருவள்ளுவர் எழுதுகிற பொழுது கம்பராமாயணத்தை திருவள்ளுவர் சந்தேகமாக இருக்கான். பையன் சொல்ல, ஏன்னா கம்பராமாயணம் அதிலே பேர் இருக்க, அப்புறம் என்ன திருவள்ளுவருங்கிற, பேசாமல் இரு, ஏதாவது கேட்டு நம்மளை பிடிச்சிக்க போகிறாரு, ஒரு கால் எழுதி தானே எழுதியிருப்பார், நமக்கு ஏன் அது யார் என்ன உனக்கு என்ன அப்படிம்பால. அதனால் ஒன்றும் பெரிய இது இல்லை. அதனால் பாதுகாப்பான தொழில் என்ன தொழில்? நம்ம தொழில் தான். ஆனால் இதை மாதிரி இருந்தோம்னு வச்சுங்களேன், அதில் வல்லமை பெற முடியாது, ஒரு பெயர் புகழ் பெற முடியாது. ஒரு விளம்பரமாக என்னை பற்றி சொல்கிறேன்னு இல்லை, சும்மா இந்த ஈவினிங் கிளாஸ் ரொம்ப சிறப்பாக எடுப்போம். அது கனிமொழி கிளாஸ் சரி அப்போ பிடிச்சிருக்காது. அதனால் ஈவினிங் கிளாஸில் என்ன ஒரு பெருமை அப்படின்னாக்க, கொஞ்சம் அந்த கவனிக்கிற அந்த திறன் அதிகமாக இருக்கும். பாக்கி டே காலேஜில் என்னாக்க ஒன்றும் கவனிக்க மாட்டாங்க. அப்பா அப்படி தமிழ் கிளாஸ் சார், என்ன கையடியா என்ன இயேசுநாதர் சிலுவையில் அரைஞ்ச மாதிரி இப்படி இருப்பான் அவன் பாட்டுக்கு. சரி சரி பேசாமல் இருங்க சார், உங்கள் கிளாஸ் தான் ஜாலியாக இருக்கலாம், நீங்கள் வேறு நீங்கள் பாக்கி பேர்லாம் ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த இன்வால்மெண்ட்டு கிடையாது. அப்படியே இருக்கான். கணக்கு வாத்தியார் என்ன பண்ணுவார், அவர் நோட்டு ஒன்று வச்சுருப்பார், 2 பேர் நோட்டு. அதில் ஏற்கனவே போட்ட கணக்கு இருக்கும், அதை அப்படியே போர்டில் போடுவார். பையன் சத்தம் போடாமல் எழுதிக்கும், ஒன்றும் இல்லை, அது பாட்டு இருக்குது, நோட்டில் இருக்குது, அது பாட்டு எழுதிப்பான். ஒரு பையன் கேட்டான், சார் அது என்னன்னு புரியல. என்னடா புரியலங்கிற அப்படின்னு அழிச்சிட்டு மறுபடியும் நோட்டை பார்த்து எழுதினார். புரியல சாருங்கிறான். மறுபடியும் நோட்டை பார்த்து எழுதினார். மறுபடியும் புரியல நம்பரு நோட்டை பார்க்கல, அவரே ஆகிட்டார். சார் இப்போ ஏடா எனக்கே 3 தாட்டி நோட்டை பார்த்து எழுதுனா எனக்கே புரிஞ்சிடுச்சு. எப்படி பாருங்க, அப்போ அது வரைக்கும் அவர் எப்படி நடந்திருக்காரு பாருங்க. அதனால் எனக்கே புரிஞ்சிடுச்சு, உனக்கே இன்னும் புரியலன்னாலும். அதே மாதிரி அது சும்மா அதெல்லாம் சப்ஜெக்டெல்லாம் வேறு. ஆனால் நம்ம இந்த தமிழை பொறுத்த வரைக்கும் அனுபவங்கள் தானே. ஆனால் ஒவ்வொருத்தருடைய அனுபவங்கள் அதை அப்படியே சொல்லியிருக்கு. அதனால் அப்படிப்பட்ட உயர்ந்த மொழி அப்படிங்கிறது தமிழ் மொழி. அதுக்கு என்ன சிறப்பு சொன்னால், நல்ல வளமையான இலக்கணங்கள், எப்போ வலிமையான இலக்கியங்கள். அந்த இலக்கணம் வேணும், இலக்கியம். சரி, இலக்கணம்னா என்ன? கட்டுப்பாடு.
சிட்டுக்குருவிக்கு என்ன கட்டுப்பாடுன்னு ஜெயலலிதா ஏதோ ஒரு படத்தில் படிச்சில்ல, அது ஏன் அடிமைப்பட்டு இருக்க வேண்டுமா அப்படின்னா அடிமைப்பட்டு இருக்கிறது இல்லை. இப்போ ஒரு ஆறு இருக்கு, அது என்ன பண்ணும், ரெண்டு கரைக்கு நடுவில் ஓடுது, பயன்படும். ரெண்டு கரைக்கு நடுவில் ஓடுற ஆறு பயன்படுகிறது. நல்ல முருங்கை மரம் பேசாமல் விட்டுட்டீங்க, விதை போட்டுட்டு அது பாட்டு உயரமாக போயிடும். போய் உச்சியில் ஒரே ஒரு முருங்காய் தான் காய்க்கும், அதை பறிக்க ஏறுறேன்னு முறுக்கிட்டு கீழே விட்டு காலை ஒடிச்சுக்குவோம். அப்போ அது என்ன செய்யணும்னா முருங்கை மரத்தை ஒடிச்சு ஒடிச்சு விடும். ஆனால் முருங்கை என்ன பண்ணுன்னா ஒடிச்சு விட வேண்டியதாக இருக்கும். மீசை எப்படி வனப்புடையதாக இருக்கணும் அப்படின்னாக்க முறுக்கி விடப்பட்ட மீசை, அப்போ அதுதான் வனப்புடையதாக இருக்கும். சாப்பிடலாமா அப்படிங்கிறோம். சாப்பிடலாமே போய் பார்க்குறீங்க, உணவெல்லாம் எப்படி இருக்கு, மூடி பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. வயிற்று பானை நம்பிட்டுனா சோத்து பானையை திறந்து வச்சிடணும், ஒரு சொல்வடை உண்டு. அது மாதிரி தின்னுட்டு அப்படியே திறந்து போட்டு வந்தாக்கா ஈ உண்டு, நல்லா இருக்கும். மூடி பாதுகாக்கப்பட்ட உணவு தான் நமக்கு பயன்படும். அட அப்படின்னா இலக்கணம் தேவையான தேவை, ஏன்னா ஒரு கட்டுப்பாடு வேணும்ல, அதனால தான். அதனால் பையங்களை அடித்து வளர்க்கணும், பெண்களை போற்றி வளர்க்கணும்னு பழமொழி உண்டு. அதனால் ஏன் அப்படின்னாக்கா ஒரு நெறிப்படுத்துறதுக்காக. அப்போ மொழியை நெறிப்படுத்துவதற்கு எது? இலக்கணம். அப்பா அதனால தான் அந்த இலக்கணம் கட்டாயமாக தேவை. இலக்கியம் வந்து எள்ளிலிருந்து எண்ணெய் எடுக்கப்படுவது போல, இலக்கியத்திலிருந்து இலக்கியங்களிலிருந்து இலக்கணங்கள், அதில் இந்த இதோ இப்படி பயன்படுத்தணும், இதேமாரி சொல் அமைக்கணும் அப்படிங்கிறது. அப்போ இலக்கியம்னா என்ன சொன்ன, இலக்கை இயம்புவது. இப்போ ராமாயணம் இலக்கியம் இருக்குது, அது வந்து பேர் என்னன்னா இதிகாசம்னு பேர். இதிகாசம்னா என்ன தெரியுமா? இது இப்படி நடந்தது அப்படின்னு பார்த்தவங்க சொல்லணும். எப்படி இது இப்படி நடந்தது அப்படின்னு. இப்போ ராமர் வாழ்க்கையில் நடந்ததெல்லாம் பார்த்தார், ஏப்பா அதை உணர்ந்தார், அவர் எழுதினார். ஏப்பா வால்மீகிட்ட கொண்டு போய் கடைசியாக ராமனுடைய மனைவி சீதை இருக்காள், அவளை கொண்டு போய் ஒப்படைச்சிடுறாங்க, அவள் தான் பார்க்க, அப்புறம் லவன் பிறக்கிறான். அதனால் அவர் கிட்ட இருந்து பார்த்து எழுதினார். அதுமாதிரி வியாசர் என்ன செய்தார், ராமாயணத்தில் சந்ததி இல்லாமல் போச்சு, அவர் சந்ததியை உருவாக்கும்படியாச்சு. ஏப்பா அது மாதிரி அவர் பார்த்து. அதனால் இதிகாசம்னா ரெண்டே ரெண்டு தான். தமிழ் என்ன சொல்கிறது, பேரிலக்கியம். அப்போ பேரிலக்கியம்ங்கிற இதிகாசம் ஒன்று மகாபாரதம், இன்னொன்று ராமாயணம். எது முந்தியது? ராமாயணம் முந்தியது, அதுக்கு பின்னாடி மகாபாரதம். இதுதான் இதிகாசம், பேரிலக்கியம் அப்படின்னு இருக்க. அதுக்கு அப்புறம் வர்றதெல்லாம் வகை வகையாக இருக்குது. சங்க இலக்கியம் இருக்குது, அரை இலக்கியம் இருக்குது, இப்படி நிறைய காப்பிய இலக்கியம் இருக்குது, இப்படி நிரம்ப இலக்கியங்கள் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அதனால் அது என்ன சொல்லுது இதிகாசம்? ஒருவனுக்கு ஒருத்திங்கிற கோட்பாட்டை சொல்லுது இல்லை, எப்படி பாருங்க. அது மாதிரி மண்ணாசை கூடாது. ஏப்பா அதான் மகாபாரதம் சொல்லுகிறது. ஒரு இலக்கை எடுத்து இயம்புவது, ஒரு எய்ம் என்ன, எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றது தான் இலக்கியம் அப்படின்னு. அதில் என்ன பயன், யூட்டிலிட்டிமா என்ன பயன், யூட்டிலிட்டி ஆஃப் லிட்ரேச்சர் என்ன பயன் அப்படின்னாக்க, ஒன்று அறிவுறுத்துவது, இன்னொன்று இன்புறுத்துவது. நம்ம தமிழ் இலக்கியத்தோட பயன் என்ன? ஒன்று அறிவுறுத்துறது, இன்னொன்று இன்புறுத்துவது.
அட எப்படி பாருங்க. எனவே இந்த ரெண்டும் தான் நம்ம அறிவுறுத்தலாம், நம்ம வாழ்க்கையை அழகாக வச்சுக்கலாம். ஆனால் அறிவுரை சொன்னால் பிடிக்குமா இருக்காது? ஏன்னா இப்படி இரு அப்படி இரு அப்படி சொன்னாங்க, ஆமாம் உலகத்தில் இலவசமாக கிடைக்கிறது என்ன, இந்த அட்வைஸ் தான் அப்படின்னு சொல்கிறதுல அறிவுரை தான். அப்போ அறிவுரை பிடிக்காது. அப்போ அறிவுரை எப்படி சொல்லணும் அப்படின்னாக்க மனம் கொள்ளும் வகையாக சொல்ல வேண்டும், அப்படி சொல்லணும். அதுக்கு நல்ல உதாரணம் எது அப்படின்னாக்க நம்முடைய சங்க இலக்கியங்கள். அப்பா அது என்ன பண்ணுது? அறிவுறுத்துகிறது, இன்புறுத்துகிறது. ஒரு பாட்டு சங்க இலக்கியத்தில் அவன் அறிவுறுத்தலாம். எப்படி அறிவுறுத்தலாம் அப்படின்னு கேட்டாக்க, இந்த நட்பு, ஆண் நட்பு பெண் நட்பு இருக்குல்ல, அந்த நட்பு காதலாக பரிமளிக்கிறது. அந்த நட்பு காதலாச்சா அந்த காதல் எப்படிப்பட்டதாக இருக்கிறது அப்படின்னாக்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, காதல் வேறு காமம் வேறு. அட என்னதுங்க, காதல் வேறு காமம் அப்படிங்கிறது வேறு. நீங்கள் இப்போ இருக்கிறதெல்லாம் என்னன்னாக்க இது காமம் சார்ந்தது. இப்போ உள்ளதெல்லாம் காமம் சார்ந்தது. அதை இங்கிலீஷில் என்னன்னா ஃப்ளக்சுவேஷன் தான். அதாவது ஆணுக்கு பெண்ணிடத்தில் கவர்ச்சி, பெண்ணுக்கு ஆணிடத்தில் கவர்ச்சி, அவ்வளோதான். இம்பேச்சுவேஷன். என்னங்க இம்பேச்சுவேஷன் அப்படிமா, இனக்கவர்ச்சி, அவ்வளோதான். அது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அவ்வளோதான். ஆனால் அந்த பையனோட வாழலாமே, நல்லா இருக்குமே. அப்புறம் வளர்ந்து அட காலி பையன் நிற்கிற இடத்துல 100 போய் போவாங்க, அப்புறம் தெரியுது. அதனால் அப்போ தெரியாமல் இருக்கிறது என்ன பேருனாக்க அது காமம். அட விருப்பம், விருப்பம். காமம்னா என்ன? விருப்பம். இலங்கையில் பயிர் தொழில் இருக்குல்ல, அதை கமத்தொழில்னு, விருப்பம் தரக்கூடிய தொழில், அதை கமத்தொழில். எது? விருப்பம் தருவது காமம். கமம் நிறைந்து இயலும் தொல்காப்பியம். அதனால் அந்த அடிப்படையில் விருப்பத்தின் காரணமாக வரும். விருப்பம் எப்படி வரும்? டக்குன்னு பார்த்தா பிடிக்கும், அவ்வளோதான். ஒன்றும் காரணமாக சொல்ல முடியாது. அப்புறம் பார்த்தாக்க போக போக பழகிற பொழுது பிடிக்காது. அதனால் அது என்னன்னாக்கா அது வேற. காம திருமணம் வேற, காதல் திருமணம் வேற. காதல் திருமணம் நிலைக்கும், காம திருமணம் நிலைக்காது. பா எவ்வளோ விளக்கா இருக்கு பாருங்க இல்லை. அப்போ அதை வந்து பிரித்து பார்க்குறேன். பிரித்து பார்க்கும்பொழுது எந்த ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் விரும்புகிறார்கள், திருமணம் பண்ணிக்கலாம். அப்படியா, இங்கே வாங்க, உங்கள் காதல் எந்த அடிப்படையில் எழுந்தது? எந்த அடிப்படையில் எழுந்தது? இந்த 3 கேட்டகரி இருக்குது. என்ன? உடல், பொருள், ஆவி. எப்போ சொல்ற உடல் பொருள் ஆவின்னு. உடல் அளவில் இந்த காதல் ஏற்பட்டதா? ஆமாங்க, அழகாக இருக்குது அந்த பொண்ணு அப்படின்னா. சரோஜா தேவின்னு அபிநய சரஸ்வதினு பேர். அப்போ எங்கள் காலகட்டத்திலலாம் அது பெரிய நடிகை, ஆஹா அப்படி உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது ரொம்ப வயது முது இப்போ இருக்குது. அது அதுக்கு எனக்கு வீட்டில் பிடிக்காத ஒரு பொருள் எதுன்னா முகம் பார்க்குற கண்ணாடிங்க. ஏன்னாக்கா அது எப்படி கனவு கண்ணியாக இருந்தது, இப்போ போய் பார்த்தா கண்ணெல்லாம் சுருக்கம். இந்த சுருக்கத்துக்கு பேர் என்ன? திரை. இது வெள்ளையா போகுது இல்லை, அதுக்கு பேர் என்ன? நரை. நரை, திரை, பிணி, மூப்பு, சாக்காடு, மண்டை போடுறது. அதெல்லாம் அந்த மனித ஸ்டேஜ் இதுதான் இல்லை. அதனால் இந்த அடிப்படை இது. அப்போ இது கண்ணெல்லாம் சுருங்கி போகிறது என்ன பேர்? திரைன்னு பேர். அந்த மாரி திரை வந்து இந்த கையெல்லாம் அப்படியே இந்த சதெல்லாம் தொங்கி போய், ச்சே நான் எப்படி இருந்தேன், ஆஹா இப்படி எப்படி இருந்தேன்னா இப்படி ஆகிட்டேன், அதுமாரி அந்த சொல்லுது. அப்போ அது என்ன, உடல் அளவில் வந்த காதலா?
ஆமாம், ஒரு காலத்தில் மாறி போயிடும், ஒரு காலத்தில் மாறி போயிடும். அதனால என்ன ஆகும்? தோல்விதான். அட, அப்போ உடல் அளவில் எழுந்த காதலா? ஆமாம், டிக் ஒரு ஃபார்ம்லெட்டு கொடுத்துறது. உங்கள் காதல் எந்த அடிப்படையில் எழுந்தது? உடல், பொருள், ஆவி. டிக் பண்ண அப்படின்னாக்க உடல் டிக் பண்ணாக்க உங்கள் திருமணம் நிலைக்காது. ஐயோ ஏன் சார்? மாறக்கூடியது தானே. அதனால் மாறும்போது என்ன ஆகும் அப்படின்னாக்க பிடிக்காமல் போயிடும். அட எப்படி பாருங்க, மீராபாய் உங்களுக்கு தெரியல, அவங்க நல்லா குண்டாக இருப்பாங்க. சின்ன வயசுல இன்னும் குண்டா அழகாக இருந்தாங்க. ஏன் மேடம் அழகுன்னா என்ன நினைச்சீங்க? அது மாதிரி அவங்க சொல்லுவாங்க. அதுமாதிரி ஒரு அழகு அப்படிங்கிறது மாறி போயிடும்ல, அதனால் அது செல்லாது. அடுத்தது பொருள். சார் ஒரே பொண்ணு சார், அந்த பொண்ணு, அதனால் நான் விரும்புகிறேங்களாம். அட எப்படி பாருங்க. அப்புறம் திருமணம் ஆனோன்னு தெரியுது, அவங்க அப்பா சின்ன வீடு ஒன்று வச்சிருக்காரு, நடு வீடு ஒன்று வச்சிருக்காரு. ஐயோ அதில் ஒரு பொண்ணு இருக்குது, இதில் ஒரு பையன், ஐயோ அப்படின்னாரு. அப்புறம் பொருள் அடிப்படையில் காதல் வந்துன்னா என்ன ஆகுது? அதுவும் கோயிங் டு பி ஃபெயிலியர், அதுவும் தோல்வியில் முடிந்து விடும். அட அப்போ மூணாவது என்னங்க? ஆவி. ஆவினா உயிர் பண்பு, உயர் பண்பு. அந்த பண்பு அடிப்படையில் காதல். அந்த பொண்ணு எப்படி இருந்தாலும் அது இந்த மாரி நடந்துக்கும், இப்படி இருக்கும். ஆனால் அந்த பண்பு மாறுமானா மாறாது. அதுதான் அழகு, அதுதான் பியூட்டி. அதை இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்க? Beauty for ever, beauty for hour அப்படிமா. பியூட்டி ஃபார் அவர், சில பொழுது மட்டும்தான் அழகு. அது எது? உடல் அழகும் பொருள் அழகும். இன்றைக்கி ஐடி ஃபீல்டில் 80,000 வாங்குதுங்க அப்படிமா. கொஞ்ச நாள் கழிச்ச உடனே என்ன ஆகும்? அந்த ஃபீல்டை மூடிடுவான், வீட்டுக்கு போயிடலாம். ஆனால் அப்போ அது என்னென்னா நிலையற்றது. ஆனால் எப்பொழுதுமே இருக்கிறது beauty for hour. Beauty for எவர்னா என்ன? EVER, எவர் அப்படின்னாக்க எப்பொழுதும்னு அர்த்தம். எப்பொழுதும் நிலையான அழகு என்னென்ன? உள்ள அழகு. உள்ள அழகு என்றைக்கும் உள்ள அழகு. அப்படி எப்படி பாருங்கல்ல. அதனால் அந்த உள்ள அழகின் அடிப்படையில் பிறந்த காதலாக இருந்ததுன்னா அது என்ன பண்ணும்? கடைசி வரைக்கும் வெற்றி பெறும். அதனால் பாக்கி திருமணம் என்னென்னா காம திருமணம். அந்த ஆவி இருக்குல்ல, அது வந்து காதல் திருமணம். ஆனால் நீங்கள் காதல் திருமணத்தையும் காம திருமணத்தையும் குழப்பி விட்டது இல்லை, அது மாரி இருக்கு. அப்போ இது ஒரு தலைக்கா என்ன காதலிக்கலைன்னா உங்க மேலே ஆசிட் ஊற்றுருவாங்களாம், இல்லாட்டி வெட்டி போட்டுருவாங்களாம். இது மாதிரி இருக்குது. தோத்திக்க எல்லாம் சும்மா இருக்கு. என்னை பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்க பிடிக்கும்னு தனுஷ் வேற ஒரு டைலாக் எழுதியிருக்காருல்ல ஒரு படத்தில். எப்படி காலி பயில பாருங்க, இல்லை இந்த சினிமா கெட்டு போகிறது பிள்ளைகள். அதனால் அப்படி. அப்போ இதெல்லாம் என்ன அப்படின்னாக்க நிலையா. அதை தாங்க குறுந்தொகையில் சொல்லும்போது என்ன சொல்கிறோம், அது நானும் நீனும் ரொம்ப நாளாக ஒற்றுமையாக இருக்கோம்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு தினத்தந்தி நிருபர் பேட்டி காட்டுறாரு. ஏம்மா நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப ஒற்றுமையாக இருக்கீங்க, நல்ல சிறந்த தம்பதிங்கிறாங்க, அது எப்படிங்க? அது எதனால் வந்ததுன்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சு பார்த்து ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. அப்போ என்ன சொல்ல, ஓ அன்புடைய நெஞ்சந்தாம் கலந்தனவே. ஆட அவங்க ரெண்டு பேருக்கும் எப்படி அந்த நட்பு ஏற்பட்டது அப்படின்னாக்க, பொதுவாக நட்பு எப்படி ஏற்படும்? ஏதாவது அவங்க அம்மாவும் அவங்க அம்மாவும் லயன்ஸ் கிளப்பில் மெம்பராக இருப்பாங்க. இல்லை ரெண்டு பேரும் தெரிஞ்சிருக்கேன். அதனால் அப்படி அல்லது அவங்க அப்பாவும் உங்கள் அப்பாவும் ஆஃபீஸில் ஒரே ஆஃபீஸில் வேலை பார்ப்பாங்க. இல்லை என்ன போங்க, ஏன் வருத்தமாக இருக்கீங்க, என்கிட்ட ஒரு உருப்படாத பையன் இருக்கான். அடா கையை கொடுங்க, ஏன் என்கிட்ட ஒரு உருப்படாத பொண்ணு இருக்குது.
என்கிட்ட உருப்படாத பொண்ணு இருக்கு.
அந்த உருப்படாத மைனஸ் இன்ட்டு மைனஸு ப்ளஸ்.
மைனஸ் ப்ளஸ்.
அதனால் கல்யாணம் பண்ணி இப்படியா நடந்தது? இல்லை. பின்ன எப்படி நடந்தது திருமணம் அப்படின்னு கேட்டாங்க. காலேஜில் படிக்கும்போது அந்த பொண்ணு பஸ்ஸை ஏறிச்சு கீழே கரிச்சி புந்து எடுத்து கொடுத்தான். உடனே தந்தன தந்தனன்னு ஒரு பாட்டை போட்டு இல்லை பூ பூக்கும் மாதம் பூ மாதம்னு எல்லாம் 100 பேர் விளையாடும். இதுமாரி ஏதாவது அப்படி இதுவும் இல்லை. ஆனால் பின்ன எப்படி நடந்தது? பெற்றோர்கள் தான் தீர்மானித்தார்கள், இதை முடிச்சு வச்சாங்க. நமக்கு என்ன ஆச்சு அப்படின்னாக்கா, நம்ம ரெண்டு பேருடைய நெஞ்சம் இருக்குல்ல, அது கலந்தன. இருவர் நெஞ்சமும் என்னாச்சு, கலந்தன.
ஒன்று சேர்ந்தது.
ஆனால் நெஞ்ச கலப்பு தான் முக்கியம். இன்னொன்று என்ன, மஞ்ச கலப்பு, அது கஷ்டம். அதனால் அதில் ஒரு நிலச்சி நிற்கிற பண்பு கிடையாது இல்லை. அதனால் எப்படி உனக்கு எனக்கும் பழக்கம், யாயும் யாயும் யாரா ஹீரோ, அந்த பாட்டு எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு இல்லை.